டேக்லைன் என்னன்னா, அவங்களோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சரி, இனிஷியல் ஃபவுண்டிங் டாக்டர்ஸ் எல்லாருமே அவங்களோட brand they have created is AIIMS doctors. ஏன்னா எங்களோட சேர்மன் டாக்டர் அருண் சிங்வி வந்து he is a product of AIIMS. Doctor Vikas Jain இருக்கார், he is our CEO, group CEO. அவரும் he is from AIIMS. அவங்க founders are all from AIIMS. So எய்ம்ஸ்னாலே எல்லாருக்கும் என்ன தோணும்? ஒரு தரமான quality care. So care plus treatment ரெண்டும் சேர்ந்தது தான். So that has been our tagline number one. இந்த விஷயத்தில் தான் we wanted to associate with Star. காரணம் என்னன்னா, குவாலிட்டி இருந்து, குவாலிட்டி டாக்டர்ஸ் இருந்து, குவாலிட்டி மஷின்ஸ், ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே கையில் வச்சுக்கிட்டு டெலிவரி நடக்கணும். That is, எப்படி மக்கள்கிட்ட எளிமையான முறையில் at reasonably priced, how do we take it to the people, to the general public பார்த்தீங்கன்னா, இதில் தான் எங்களுக்கு இன்சூரன்ஸ் இப்போ ஸ்டார் மாதிரி ஒரு கம்பெனியோட ஒரு டைஅப் ரொம்ப அவசியமாக இருந்தது. அதனால தான் இந்த எம்ஓயு. இந்த எம்ஓயூவில் ஒரு முக்கியமான ஃபீச்சர் என்னன்னா, ஆல் இப்போ எலிட் ஏஜென்ட்ஸ், ப்ரீமியம் ஏஜென்ட்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா life time consultation free across Vasan, across Vasan, across ASG, across India. That is, இது சென்னையில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா. சார் சொன்ன மாதிரி, கோகுல் சார் சொன்ன மாதிரி, நார்த் இந்தியாவில் இது பிரபலமாக வந்து ஏஎஸ்ஜிங்கிற குரூப்பில் இருக்கு. சவுத் இந்தியாவில் வாசன்ற பேரில் இருக்கு. ரெண்டும் சேர்ந்து மொத்தமாக எங்களுக்கு 180 கிளைகள் இப்போதைக்கு, and it is rapidly expanding. அடுத்தபடியில் எங்களோட எக்ஸ்பென்ஷன் நாங்கள் என்ன பிளான் பண்ணுறோம்னா, reach out to district level. ஒரு ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு ஒரு ஏஎஸ்ஜி, ஒரு ஒரு வாசன் இருக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதை நோக்கி செல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் we want the association with Star. இதில் இந்த அசோசியேஷன்ல எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து, ஏன் உங்களுக்கு நாங்கள் இந்த ஒரு ரீச் அவுட் பண்ணுறோம் அப்படின்னா, அட் the ground level ஏஜென்ட்ஸோட support இல்லாமல் எந்த ஆர்கனைசேஷனும் மேலே வர முடியாது. ஸோ ஒரு குவாலிட்டி சர்வீஸ் கொடுக்கணும்னா கிரவுண்ட் லெவல் அந்த சர்வீஸ் ரீச் அவுட் ஆகணும். நாங்கள் நல்ல நல்ல வேலை செய்கிறோங்கிறது எடுத்து சொல்கிறதுக்கு நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கணும். ஸோ ஏஜென்ட்ஸ் வழியாக தான் we can spread the good word. We will try to do our level best in terms of treatment, in terms of care, in terms of service. So அது நீங்கள் எடுத்துகிட்டு போனாலே கூட போதும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், I request Doctor Sharan வந்து, he is our glaucoma specialist. Please say a few words about glaucoma.
வணக்கம்ங்க. என்னோட பேர் ஷரண். ஸ்டார் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப சந்தோஷங்க.
எப்படி நமக்கு உடம்புல பிளட் ப்ரெஷர் இருக்கோ அதே மாதிரி கண்ணு நல்லா வேலை செய்யறதுக்கு கண்ணுக்குள்ளார ஒரு ப்ரெஷர் இருக்கணும். அது கம்மியா இருந்தாலும் ஜாஸ்தியா தப்பு, ஜாஸ்தியா இருந்தாலும் தப்பு. ஸோ அந்த கரெக்ட் ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணாதான் நம்மளால அந்த கண்ணு என்ன அதோட வேலையை செய்ய முடியும். அண்ட் அந்த ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும்போது அது என்ன பண்ணும்னா கண்ணுலேருந்து மூளைக்கு போற நரம்பை போய் அழுத்தும். ஸோ இது அழுத்தும் போதுல அந்த நரம்பு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆகிக்கிட்டே வரும். ஸோ இனிஷியலாக ஒருத்தங்க வராங்க, செக் பண்றோம், உங்களுக்கு குளாக்கோமா இருக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அவங்க என்ன கேட்பாங்க, எனக்கு ஒன்றும் பார்வையில பிரச்சனையே இல்லையே, நீ என்ன குளாக்கோமா இருக்குன்னு சொல்றேன்னு கேட்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த குளாக்கோமால என்ன ஆகும்னா இந்த சைடு பார்வை, இப்போ நீங்க ஒரு கண்ணை மூடிட்டு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ட் பாக்குறீங்க, இந்த சைடு பார்வை எல்லா பக்கத்துல இருந்தும் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அந்த சைடு பார்வை இன்னைக்கு நாளைக்கு வித்தியாசம் தெரியாது. ஸோ அது இன்னிலேருந்து 10% குறையிறதுக்கு அடுத்து 4 மாசம் 6 மாசம் ஆகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும்போது அதை நம்ம அப்ரிஷியேட் பண்றதுக்குரிய பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. ஸோ நாங்கள் பார்த்து இந்த நரம்புல டேமேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை சைட் பார்வையை செக் பண்ணும்போதுல அது தெரியறதுக்குரிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. சில பேருக்கு அந்த ப்ரெஷர் 120/80 அப்படின்னு சொல்றாங்க பிளட் ப்ரெஷர், இதுக்கு மேல இருந்தா ஜாஸ்தி, இதுக்கு மேல இருந்தா கம்மின்னு. கண்ணுக்கு ஆனா அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் நம்பர் கிடையாது. ஏன்னா நம்மளால நேரா அந்த டேமேஜை பார்க்க முடியும். சில பேருக்கு 21 ஜென்ரலா சொல்லுவாங்க, 21க்கு மேல இருந்தா தப்பு அப்படின்னுட்டு. பட் சில பேருக்கு அது 18ஆவும் இருக்கும். அந்த 18ல கூட அவங்களுக்கு டேமேஜ் ஆகும். பட் நம்ம அது நேரா டேமேஜ் பார்க்க கூட முடியும் அப்படின்ற பட்சத்துல நம்ம அந்த 18ல டேமேஜ் இருக்கிறதையும் நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும், அதையும் மெடிசன் போட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ குளாக்கோமா ட்ரீட்மெண்ட்ன்றது கியூர் கிடையாது. அதாவது இன்னைக்கு வந்தாங்க, நான் குளாக்கோமாவை சரி பண்ணிட்டேன், அப்படியே அவங்க நீங்க நாளைக்கு நல்லா போகலாம் அப்படின்னு கிடையாது. ஏற்கனவே ஆன டேமேஜ் ஆனது தான், அதை நம்மளால ரிவர்ஸ் பண்ண முடியாது. பட் நம்மளால ஃபர்தர் டேமேஜ் ஆகிறத அரெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த அரெஸ்ட் பண்றது வந்து ஒரே இன்னைக்கு மருந்து ஆரம்பிக்கிறது லைஃப் லாங் வேலை செய்யாது. நாளைக்கு வந்து திருப்பி அந்த மருந்து வேலை செய்யாது, அதோட எஃபெக்ட் கம்மியாகும், பின்னாடி வேற மருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ஒரு போர்ஷன் ஐடென்டிஃபிகேஷன். ஸோ இப்போ ரெகுலர் செக்அப்ஸ்ல தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு சொல்லிட்டேன். So regular checkups important, especially family history. உங்க அப்பா அம்மாக்கு குளாக்கோமா இருக்கு, ஆர் பிரதர் சிஸ்டருக்கு குளாக்கோமா இருக்குன்னா ரொம்ப ஏர்லியராகவே ஸ்கிரீனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறது இம்பார்ட்டன்ட். 20 இயர்ஸ் 30 இயர்ஸ்லேயே ஒரு தடவை பண்ணிட்டோம்னா பின்னாடி ஏர்லியராகவே ஐடென்டிஃபை பண்ணிடலாம். எந்த ஹிஸ்டரி இல்லைனாலும் 40 வயசுல எல்லாருக்கும் வெள்ளை அழுத்து வரும், கிட்ட பார்வை குறையும். அந்த டைம்ல ஒரு செக்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் செக்அப் பண்ணிட்டோம்னா ஏர்லியராகவே ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அண்ட் அடுத்த ப்ராப்ளம் சொன்னேன், ஐடென்டிஃபை பண்ணி ஒரு தடவை ட்ராப் ஸ்டார்ட் பண்ணிட்டா அதோட போயிட முடியாது. ஸோ இந்த மருந்தோட எஃபெக்ட் ஆஸ் டைம் கோஸ் குறைஞ்சிட்டே வரலாம், இல்லை மருந்தோட எஃபெக்ட் அது நமக்கு அந்த மருந்து வேலை செய்யாம கூட போகலாம். ஸோ எவ்ரி இயர் அதை செக் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ பண்ணும்போது சைடு பார்வை ப்ரெஷர் செக் பண்ணும்போது ஃபியூச்சர்ல அது குறைஞ்சாலும் எஃபெக்ட் குறைஞ்சாலும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து மாற்றலாம். இதே போலதான் சர்ஜரின்னு இருக்கு குளாக்கோமாக்கு. பட் சர்ஜரி இன்னைக்கு பண்ணிட்டோம்னா அதுவும் கியூர் கிடையாது. சர்ஜரி ஒரு டைம் வரைக்கும் எஃபெக்ட் இருக்கும், சர்ஜரியோட எஃபெக்ட்டும் over time can reduce. Surgery பண்ணாலும் வருஷம் வருஷம் செக் பண்ணிக்கிறது, ஒரு 6 மாசத்துக்கு ஒரு இருந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்க செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். So most eye problems common factor ஒன்று தாங்க. பார்வை குறைஞ்சதுக்கு அப்புறம் ரிவர்ஸ் பண்றது ரொம்ப சான்சஸ் கம்மி. கேட்ராக்ட் அந்த மாதிரினா ஒரு ஸ்டேஜ் இன்னொரு ஸ்டேஜ் போனாலும் ரிவர்ஸ் பண்ணிடலாம். பட் டயபெட்டிஸ், டயபெட்டிக் ரெட்டினோபதி, glaucoma, இது எல்லாத்துலேயுமே பார்வை குறைஞ்சதுக்கு அப்புறம் ரிவர்ஸ் பண்றது கஷ்டம். அந்த பார்வையை ஃபர்தர் குறையாம தான் நம்மளால ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ இயர்லி ஸ்கிரீனிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது குழந்தைங்கள்ல இருந்தே ரொம்ப இம்பார்ட்டன்ட். குழந்தைங்க, பிறந்த குழந்தைக்கு 4 வயசுல ஒரு தடவை பவர் செக் பண்ணிருக்கணும். ஏன்னா பிறந்த குழந்தையில பவர் இருக்கும், ஆனா அவங்களுக்கு சொல்ல முடியாது எனக்கு பார்வை கம்மியா இருக்குன்னு. ஸோ இந்த 4 வயசு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த குறை பிரசவத்துல பிறக்கிறாங்க இல்ல, ப்ரீமெச்சூர் சில்ட்ரன், அவங்களுக்கு இன்னும் ஏர்லியராகவே பண்ணணும். பிறந்து 4 வாரத்துல ஒரு தடவை பண்ணணும். ப்ளஸ் ஒரு வருஷத்துலயும் ஒரு செக்அப் பண்ணணும். அண்ட் 4 வயசுக்கு மேல யூஸ்வலா அவங்களுக்கு பார்வை குறைஞ்சதுன்னா சொல்ல முடியும். ஸோ எனிவேஸ் ஒரு 6-7 வயசுலயும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு பவர் இருந்தா வருஷம் வருஷம் செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம்.
இது வந்து ஒவ்வொருத்தரோட பாலிசியை பொறுத்து இருக்கு. என்ன அவங்க என்ன மாதிரி பாலிசி, என்ன மாதிரி ப்ரீமியம் எடுத்திருக்காங்க, என்ன சம் அஷ்யூர்டு எடுத்திருக்காங்கன்றத பொறுத்து இருக்கு. இதுலயுமே பர்சனல் பாலிசிஸ் இருக்கு, கார்பரேட் பாலிசிஸ் இருக்கு. ஸோ அவங்களோட எலிஜிபிள் லிமிட் வந்து ஒவ்வொருத்தருக்கு மாறும். ஏன்னா அவங்க எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறாங்க வருஷத்துக்கு, அதை பொறுத்து தான் அது மாறும். பட் டெஃபினெட்லி 90% எங்களால் 90 இல்லை, 99.9% நாங்களும் முயற்சி பண்ணுறது என்னன்னா கேஷ்லெஸ் தான். ஏன்னா எதுக்கு இன்சூரன்ஸ் போகிறோம்? நமக்கு இந்த ஒரு ஹேசல், that is இங்கே அலையிறது, ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, இங்கே போய் கேஷ் கட்டுறது, அந்த தொந்தரவு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்சூரன்ஸ் கிட்ட மக்கள் வர்றாங்க. ஸோ எங்களுக்கும் அண்ட் எங்கள் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா, எங்கள் தரப்புலையும் பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அது ஒரு ஈஸி. ஏன்னா நாங்கள் போய் பேஷண்ட்கிட்டேருந்து கேஷ் வாங்கி அவங்கள்ட்ட பேரம் பேசி நெகோஷியேட் பண்ணி இது தேவையில்லாத ஒரு, ஸோ அதுக்கு தான் கேஷ்லெஸ். முடிஞ்ச வரைக்கும் we try for cashless தான், but depends on the policy.
இப்போ எல்லா இன்சூரன்ஸும் நார்மல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, ஆனால் கவர் பண்ணுவாங்க டிசீஸ் இருந்தால். What we are doing with Star, which is special, is we are not trying to treat disease, we are trying to prevent disease. Now we are focusing on glaucoma and retina issues. Usually எல்லாரும் இக்னோர் பண்ணுவாங்க அன்டில் ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சு, அப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. இப்போ till March 31st, 2026, we are offering free consultations, free glaucoma and retina screening for all Star agents, their families, Star employees and their families, and Star customers and their families. So next 4 months ஃப்ரீயாக செக்அப் பண்ணிட்டு என்னாச்சுன்னா ப்ராப்ளம் இருக்கா பிஃபோர் you need surgery, அது எங்களோட உத்தேசம். Okay, to prevent for good health of the eyes, எல்லாரும் வந்துட்டு ஃப்ரீ செக்அப் பண்ணிட்டு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் ஏர்லி டிடெக்ட் ஆனால் உங்க விஷன் சேவ் ஆகும். Because retina and glaucoma ப்ராப்ளம்ல, unlike cataract, if problem develops, அந்த பர்ஃபெக்ட் விஷன் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம் or it is not possible. So அது ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் we are offering this.
Sir சொன்ன மாதிரி கிளாக்கோமாக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கோ அதே மாதிரி தான் ரெட்டினா, டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவோம். ஹைப்பர் டென்ஷன், சுகர்னாலேயோ பிபினாலேயோ ஹார்ட்னாலேயோ கண் நரம்பு விழித்திரை ரெட்டினா பாதிப்பு ஏற்படுறது வந்து எப்போ வரும்னா, இப்போ சுகர் இப்போ டயக்னோஸ் பண்ணுறோம், இந்த வருஷம் கண்டுபிடிக்கிறோம்னா அந்த கண்டுபிடிச்ச மாத்திரை ஆரம்பிக்கிற நாள்லேருந்து 8 இல்லை 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் கண்ணில் பாதிப்பே தெரியும். இது அந்த 8-10 வருஷம் வரைக்கும் கண்ட்ரோல்ல இருந்தா அந்த பாதிப்பும் வராது. எப்போ பிரச்சனை வரும்னா, நீங்க வருஷா வருஷம் செக்அப் போகணும், ஐ செக்அப். ஏன் ஐ செக்அப்? இப்போ சுகருக்கு இருக்கிறது ஏன் கண்ணு செக்அப் பண்ணோம் அப்படின்னா, சுகருங்கிறது ரத்தத்துல இருக்கிறது, உடம்பு முழுக்க இருக்கிறது தான். ஏன் கண்ணு முக்கியம் அப்படின்னா, கண்ணில் தான் இருக்கிற சின்ன சின்ன ரத்த குழாய்கள், that is blood vessels, வெயின்ஸும் சரி ஆர்டரிஸும் சரி, ஒன்றும் இல்லை, கையில காலில் நரம்பு பார்க்குறோம், பச்சை கலர் தெரியுது, அதுல ப்ளீடிங் இருக்கா இல்லையா, அடப்பு இருக்கா இல்லையா, லீக்கேஜ் ரத்த கசிவு இருக்கா சொல்ல தெரியாது. கண்ணுள்ள இருக்கிற சின்ன சின்ன மைக்ரோ வெசல்ஸ் கூட நேர் கண்ணால தெரிஞ்சிடும். ஸ்கேன் கூட அவசியம் இல்லை, நேர கண்ணால ஒரு லென்ஸ் வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ அந்த மைக்ரோ வாஸ்குலேச்சர் சின்ன லெவல்ல, மைக்ரோ லெவல்ல பிளாக் இருந்தா கூட நம்ம கண்ணு கண்டுபிடிச்சிட்டோம்னா நாங்களே என்ன சொல்லுவோம், நீங்க கிட்னியை பாருங்க, ஹார்ட்டும் பாருங்க, ஏன்னா கண்ணில் இருக்கிற பாதிப்பு ரெட்டினோபதி வந்து நெஃப்ரோபதியா மாறலாம், கார்டியாக் இஷ்யூஸாக மாறலாம், கண்ணில் இருக்கிற அடைப்பு ஹார்ட்டோட ரத்த குழாயிலையும் அடைப்பு இருக்கலாம். ஸோ இதுக்கு தான் வந்து ஐ ஸ்கிரீனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். வருஷா வருஷம் முக்கியம். கண்டுபிடிச்ச நாள்லேருந்து செக்அப் முக்கியம். எல்லாரும் பண்ற தவறு என்னன்னா, என் கண்ணு மறைக்குதுன்னு வருவாங்க. சுகர் எவ்வளோ வருஷமா இருக்கு சார்னா 10 வருஷமா இருக்குன்னுவாங்க. இந்த கடந்த 10 வருஷத்துல எவ்வளோ செக்அப் பண்ணிருக்கீங்க? இல்லை சார், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கண்ணுக்கு பார்க்குறேன். பை தென் பாதிப்பு வந்துருச்சுன்னா அது நம்ம அரெஸ்ட், சார் சொன்ன மாதிரி தடுக்க முடியும், அரெஸ்ட் பண்ண முடியுமே தவிர ரிவர்ஸ் பண்ண முடியாது. அதுக்கு இருக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு, லேசர் இருக்கு, இன்ஜெக்ஷன்ஸ் இருக்கு, ஆப்ரேஷன்ஸ் இருக்கு, நிறைய வகையான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனா அது கொஞ்சம் லேட். ஸோ இதுக்கு முன் பாதிப்பு வர்றதுக்கு முன்னால வருமுன் காப்போம்னுவாங்க இல்லையா, அது மாதிரி முன்னால ப்ரிவென்டிவ் டயக்னோசிஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண் மருத்துவமனையில கண் மருத்துவத்துல சிறந்து விளங்கக்கூடிய இந்த வாசன் ஐகேர் நிறுவனமும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் வந்து ஸ்டாரின் வரலாற்றில் மிக சிறப்பு மிக்க ஒரு தருணமாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க 8 லட்சம் முகவர்களும் சென்னையில் 30,000 முகவர்களும் பயனடையக்கூடிய வகையில் இந்த ஒப்பந்தமானது இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டோங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா குளுக்கோமா அண்ட் ரெட்டினல் இஷ்யூஸ் ரெண்டுமே சொல்லியிருந்தாங்க. வருமுன் காப்போம், அதுதான் சார் ரொம்ப அழகா சொன்னாரு. வருமுன் முன்னாடியே செக் பண்ண வேண்டியது மிக அவசியம் அப்படின்னு. இது முகவர் நண்பர்கள் மட்டுமல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கும் முகவர்களின் குடும்பத்தாரும் பயனடையும் வகையில் மார்ச் 31 வரை இலவச கண் பரிசோதனைகள், இந்த இரண்டு வியாதிகள் சம்பந்தமான ஒரு கண் பரிசோதனை நடக்கிறது. அது மட்டும் இல்லாம ஸ்டார்ல எலைட் ஏஜென்ட்ஸா இப்போ சென்னையில ஒரு 2000 முகவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்கவும் கூட இந்த ஒரு சிறப்பு திட்டத்தை அறிமுகம் செஞ்சிருக்கோம். இது கண்டிப்பா நீங்க கேட்டது போல வாடிக்கையாளர்களும் இதனால பயனடையத்தான் போறாங்க. ஸோ அதனால இந்த நாள் வந்து ஒரு மிக சிறப்பான துவக்கமாகத்தான் இங்க நாங்க பார்க்கறோம். வந்திருந்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி.